ஐயோ, என்னையா நடக்குது? பயங்கரமான ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய பிரவீன் பென்னட் சார் வந்து 3 பேர்த்தையும் டேக் பண்ணி எப்போ பார்த்தாலும் சகல பிரதர்ஸ் சகல அவ்வளோ பெரிய பாண்டிங் அப்படின்னு சொல்கிற இடத்துல போட்டு உடச்சிட்டாரு. என்ன இப்படி ஒரு ஆக்ரோஷமான அப்டேட்டு அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஷாக் ஆன கனவுல கூட நினச்சி பார்க்கல இப்படி இவங்க ரெண்டே சட்டையை பிடிச்சிட்டு நிற்பாங்க அப்படின்ட்டு. எனிவேஸ், இந்த இடத்துல குமரன் அண்டு விஜய் இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் நிவின் இருக்காரு. அவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த சண்டையை தடுக்க முயற்சி பண்ணுறாரு. இது வெளியில் ஏதோ ரோடோரத்தில் தான் நினைக்கிறேன், பின்னாடி ஒரு வண்டியெல்லாம் நிற்குது. பயங்கரமான அப்டேட்டுங்க, அன்எக்ஸ்பெக்டடில் ஏன் இந்த அப்டேட்டு? அது வேறு இந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் வேறு ஃபஸ்ட்டு ரிவீல் ஆகுது. என்ன நடக்க போகுதோ தெரில. ஏதோ ஒரு கோவத்தில் அவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த முகத்தில் பார்த்திங்கன்னா அந்த கோவம் இருக்கும். அது வந்து அப்படியே இந்த டைட்டாக அந்த கோவத்தை காட்டுற மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த இடம் பாருங்கள், விஜய்க்கும் தெரியும், குமரனுக்கும் தெரியும். எக்ஸலண்ட்டான ஆக்டிங் இந்த இடத்துல இருக்குது. பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு இது என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. இதெல்லாமே ஷேர் பண்ணுவாங்களா? அப்போ அந்த ஷேர் பண்ணும்போது நம்மளுடைய சுவாமியோ கம்ருதினோ ருத்ரனோ ஏதாச்சும் சொல்லுவாங்களான்னு பார்க்கலாம். பட் இருந்தாலும் ஆல்ரெடியே ஃபயர் மோடு வேறு மாதிரி இருக்குது. அங்கே நடக்கிற ஷூட்டிங்கில் ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் அப்டேட்ஸ் கேள்விப்பட்டேன். இன்றைக்கி ஷூட்டிங் இருக்கா இருக்கா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக வந்து 10 நாளுமே ஷூட் இருக்குது. ஏன்னா பொங்கலுக்கு முன்னாடி லீவ், பின்னாடியும் லீவ் விடணும், முன்னாடியும் லேட்டாக தான் ஷூட் ஆரம்பித்தாங்க நியூ இயர்னால. ஸோ எல்லா நாளுமே ஷூட் இருக்குது. ஒரு தரமான அப்டேட். ஃபர்ஸ்ட் இந்த அப்டேட் பார்த்தோன்னே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன கோவத்தில் விஜய் இப்படி பண்ணுறாரு, குமரன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மோஸ்ட் ஹை வோல்டேஜுங்க. இவ்வளோ நாள் வந்து அப்டேட்லேயே பெரிய எதிர்பார்ப்போட என்னமோ ஏதோ அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. நானே ஷாக் ஆகிட்டேன். உங்களுடைய கருத்துக்கள்.